இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு வெள்ளம் போனது தான் அந்த கல்லெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிறோம். பூரா குறுக்க கழிச்சு.
ஆ ஆ.
இந்த வெள்ளத்தில் அடித்து அவ்வளோ வெள்ளம், இந்த அளவு தண்ணி வெள்ளம் போனது இந்த வருஷம்.
அப்பா.
எப்பவுமே நாங்கள் அது போல் பார்க்கல. அந்த அளவு ஒரு ஆளுக்கு ஹைட்டுக்கு தண்ணி போனது தம்பி பார்த்துட்டு இங்கேயே இருந்தாப்புல இந்த வெள்ளத்துலேயே எல்லாம் உடப்பு இதுதான் தண்ணி வருது.
ஐயோ. அது மேலே இந்த ஊற்று ஊறிக்கிட்டே இருக்கு உங்களுக்கு.
ஆமாம். இங்கே மலை வந்து சஞ்சீவி மலை, இது பேர் பாக்கம். இது வீரமநல்லூர்னா செம்மேடு, அங்கேயும் சிவன் கோயில் இருக்குது.
செம்மேடு தான் சொன்னான் ஃபஸ்ட்டு.
செம்மேடுலேருந்து நீங்கள் இப்படி வந்திருக்கணும். நீங்கள் வந்து பாலாப்புலேருந்து இப்படி வந்திருக்கீங்க.
இல்லை, செம்மேடு அந்த பக்கம் இருந்தது. பாலம் அந்த ரூட்டோட இருந்தேன்.
பாலாப்படி ரூட்டில் தான் நீங்கள் வந்து பார்த்தேன் நான். பழமையான தலங்கள் இந்த வரலாறு வந்து இப்போ சென்னையில் அது.
ஃபுல் வீடியோ வந்து லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துங்க. Okay, bye.